Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சேரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. எந்த ஆபத்து காலம் வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஷயமே அவரை நோக்கி கூப்பிடணும். ஏன்னா அடுத்த லைனு, அடுத்த வார்த்தையை அவர் சொல்றது, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அவர் நம்மளை விடுவிக்கணும்னாக்கா நம்ம அவரை நோக்கி கூப்பிடணும். ரொம்ப சிம்பிளான ஒரு காரியம், மறந்துடாதீங்க. எல்லா சூழ்நிலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமை வந்தாலும், ஆபத்து வருதா அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நம்மளை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு ஒரு அழகான வாக்குத்தத்தங்கள் எங்க வேதத்திலே நீர் கொடுத்திருக்கிறீர் ஐயா. ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி இயேசு சுவாமி. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மையே நோக்கி கூப்பிட எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் எங்களை விடுவிக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளட்டும் இயேசு சுவாமி. உம்முடைய கரங்களில கொடுக்கிறனப்பா, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. இந்த நாளில யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவளோடு கூட நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அவளை விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும், பிள்ளைகளுக்கும், படிக்கிற பிள்ளைகளுக்கும் இயேசு சுவாமி நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, முக்கியமாக இயேசு சுவாமி தூர தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிற, படிக்கிற பிள்ளைகளுக்காக, அங்க இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. விசா ப்ராப்ளம் இருக்குது ஆண்டவரே, இன்டர்வியூ ப்ராப்ளம் இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, அவங்களுடைய சிட்டிசன்ஷிப் ஆண்டவரே, அந்த எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அநேகர் ஆண்டவரே நிறைய கஷ்டத்துல இருக்கும் போது தேவரீர் ஆண்டவரே சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்பா. உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் விடுவிக்கிற தேவனா இருக்கிறீர் இயேசு சுவாமி. உதவி செய்யுங்க ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீங்க காத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தலுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆபத்து காலத்திலும் ஏசப்பா உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் விடுவிக்கிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரம் ஒவ்வொருத்தர் மீதும் இருக்கட்டும் ஏசப்பா. ஆண்டவரே முதியோர்கள் மீதும், படிக்கிற பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே, பெற்றோர்கள் இல்லாத ஆண்டவரே பிள்ளைகள் மீதும் இயேசு சுவாமி, கைவிடப்பட்டவர்கள் மீதும் ஆண்டவரே இந்த நாளிலே உங்களுடைய கரம் இருக்கட்டும் ஐயா. அநேகர் உம்மை நோக்கி கூப்பிட்டு இந்த நாளிலே விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. முக்கியமாக இயேசு சுவாமி உடைந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். டிவோர்ஸ் பண்ண போறேன்னு என்று சொல்லுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் பேசுங்கப்பா, கூட இருங்க ஆண்டவரே. எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நஷ்டங்களிலிருந்தும் அவங்களை விடுது விடுவித்து காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வதாக.
ஆண்டவரே, ஒவ்வொரு கட்டத்திலுமே உம்மை நோக்கி கூப்பிட்டு நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இரவு வரும்போது சந்தோஷமாக சமாதானமாக எங்க படுக்கைக்கு செல்ல உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக மறக்காதீங்க, ஆபத்து காலத்துல அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் விடுவிக்கிற தேவன். ஆமென். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. Thank you so much. Have a blessed day.